இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சித்திரை மாதம் 1ஆம் தேதி குரோதி வருடம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய 14/4/2024 முதல் 13/5/2024 வரை நடைபெற உள்ள சூரிய பகவானின் மகா உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, ஐயா, இந்த 14/4/2024 முதல் சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்சம் பெறப்போகிறார் 11ஆம் இடத்துல. இதுவரை இல்லாத ஒரு செல்வங்கள், இந்த குரோதி வருடம் முதல் தேதியிலே நம்மளுக்கு இதுவரை இல்லாத செல்வங்கள், காதல் சமன்பாடு, திடீர் திருமண ஏற்பாடெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். ஐயா, நவ கிரகங்களின் தலைவன் என்றதல்லவா குறிப்பிடுறோம். ஆதிதேவன் இல்லை என்றால், சூரிய உதயம் இல்லை என்றால் உலகமே இருள் என்று தானே சொல்கிறோம். எல்லா உயிர்களுக்கும் ஆதிதேவனே அவர் தான். தாய் தந்தை என்று சொல்லக்கூடிய சூரியன் தந்தை, தாயார் என்பது சந்திரனை குறிக்கும். அப்படி சூரியன் பகவான் உச்சம் பெறும்பொழுது நாம் ஏற்படக்கூடிய பலாபலங்கள் இதுவரை இல்லாத தன்னலம், அதாவது மனம் உடஞ்சி நொந்து பேர் போயிருக்காங்க. இந்த மிதுனராசிக்காரங்களாம் ரொம்ப நொந்துலாம் போயிருக்காங்க. மிருகசீரிசக்காரங்களாகட்டும், திருவாதிரையாகட்டும், புனர்பூசம் ஆகட்டும், முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும். ஏன்னா கடந்த ஒரு 12 ஆண்டுகளாக சரியில்லாத ஒரு நிலைமை. அவங்க வாழ்வில் எதனா ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படாதா, எங்களுக்கும் ஒரு ஒளி கிடைக்காதா அப்படின்னு தான் பார்த்துட்ருக்காங்க. சலிப்பான மனத்தோட வாழ்க்கை தரத்தை ஓட்டி கொண்டு இருக்கக்கூடிய காலம் இந்த காலம்தான். என்னோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் போயிட்டுருக்கு. இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இனிமேல் புத்துணர்ச்சி பெற்று நாம் பெரிய லெவலில் சாதிக்க போகிறோன்றதுக்கு இது முதல் அடையாளமே இந்த நாட்கள் தான் சுவாமி. இந்த குரோதி வருடம் முதல் தேதியே நம்மளுக்கு ரொம்ப சித்திரை மாதம் 1ஆம் தேதியே நம்மளுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரதான் போகுது. இதுவரை இல்லாத ஒரு தன்னம்பிக்கை, தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். தொழிலில் நம்ம போட்டிருந்தது ஏதாவது செயல்பாடு எதுவுமே செய்யாமல் சும்மாவே வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோன்னா அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு புதிய முயற்சிகளில் ஈடுபட போகிறோம் சுவாமி. அது வரைக்கும் ஐயா பெருத்த லாபம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. செய்தால் அந்த வேலையில் துட்டு பணவரவு அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். நீங்கள் என்னென்னா சொல்லுங்கள். திடீர் பணவரவு என்று சொல்கிறோம்ல, லக்ஷ்மி கடாட்சம், தன்னம்பிக்கை என்று சொல்லக்கூடிய தைரியம், வீரியம், எதையும் சாதிக்கின்ற தன்மை முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஒரு மனுஷங்கிட்ட சொல்லு போதுறான்னா அந்த தன்னம்பிக்கையோடு சொல்கிறவன் நல்ல அழுத்தம் திருத்தமாக சொல்லணும். புரட்சி வெடிக்க வேண்டும் என்றால் அந்த சொல் அவங்ககிட்ட போய் சேரும்பொழுது புரட்சி வெடிக்குமா? அறிஞர் அண்ணா சொன்னார்னா அந்த சொல்லு வேறு மாதிரி போகும். எம்ஜிஆர் சொன்னார்னா வேறு மாதிரி போகும். கலைஞர் சொன்னார்னா வேறு மாதிரி போகும். மக்களிடையே புரட்சி ஏற்படுதுன்னா அதே மாதிரி தான் புரட்சியும். இந்த சொல்லு கூட அப்படி தான் சேரும். பெருந்தலைவர்களை பற்றி ஏன் சொல்கிறேனே தான், வேறு ஒன்றும் இல்லை. நாம் சொல்லுகின்ற சொல்லு தான். முதல்ல எண்ணமும் செயலும் ஒன்றாக இருப்பின் எல்லாமே வெற்றி என்று சொல்லுகிறோம் அல்லவா? ஒரு மனுஷங்கிட்ட வெற்றி கிடைக்கணும்னா அந்த செயல் வந்து சேரணும். அது கிரகங்களும் தான் கொடுத்தா தான் சாமி நாம் செய்ய முடியும் அந்த வேலை. நவ கிரகங்களின் தலைவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய மேஷத்தில் உச்சம் பெற்று அதோடு சேர்ந்து சூரிய பகவானோடு சேர்ந்து குரு பகவானும் சமன்படுகிறார். இதுவரை புத்திர பேறு இல்லாதவங்களுக்கு பெரிய புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலமாக அமையப் போகிறது.
இது வரைக்கும் இல்லைங்க, எங்களுக்கு புத்திரம் இல்லை, புத்திர பாக்கியமே இல்லை, சந்தான பாக்கியம் என்று சொல்லக்கூடிய திருமணம் ஏற்பட காதல் திருமணம் கைகூடக்கூடிய நாளுங்க இதெல்லாம். 11 என்பது காதலையும் குறிக்கும், அன்பு சொல்லக்கூடிய திருமணத்தையும் குறிக்கும், பெரிய மோட்சகதி என்று சொல்லக்கூடிய பெரியவங்களும், அதாவது வயதில் மூத்தவங்களுக்கு மோட்சகதி என்று சொல்லக்கூடிய நாட்கள்லாம் இதெல்லாம் தேடி இந்த தர்ம கர்மம் என்று சொல்லக்கூடிய காலமாக இது ஏற்படுத்தி தரும். நம்ம முன்னோர்கள் செய்த குற்றத்தில் ஆனால் அந்த காலத்தை நாம் பயன்படுத்தணும். இதை மட்டும் தான் சைலண்ட்டாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, மீதிலாம் மட்டும் உயர்த்தி சொல்லு. ஏன்னா நம்ம சொல்லக்கூடாது அந்த வார்த்தையை, இறப்பு பிறப்பை பற்றி. இருந்தாலும் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலமாக வரும். அதுவும் பெரிய வயதானவங்களுக்கு தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தவறான விஷயங்கள் கிடையாது. நல்லது நடக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகிறது ஐயா. உயர்வினை இது வரைக்கும் நம்மளுக்கு எந்த உயரமே கிடைக்கலங்க, நம்மளுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கல. நாமும் ஒரு பெரிய மேடையில் வாழணும், ஒரு டிவியில் பேசணும், ஒரு பெரிய அளவுக்கு காணொலியில் நாமளும் கலந்து கொள்ளணும். மேடை பேச்சாளர் என்ன சொல்லலாம், ஈன்ற மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்று சொல்கிறான்ல. ஒரு மனுஷனை ஈண்டுட்டா மட்டும் போது அவன் சான்றோர் என கேட்ட போது தான் அந்த தாயோட மனம் குளிரும், அந்த பெற்ற வயிறு குளிரக்கூடிய காலமாக அமையும். அந்த காலம் இப்பொழுது இந்த மிதுன ராசிகாரங்களுக்கு ஏற்படக்கூடிய மாதங்களில் வருது சாமி, முதல் தேதியே வருது. இனிமேல் வெற்றி மீது வெற்றி தாங்க, விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தொய்வான காலங்கள் இனிமேல் கிடையாதுங்க, நீங்கள் பயப்படணும் அவசியம் கிடையாது. போதும், நீங்கள் விழுந்ததெல்லாம் போதும். ஏன்னா உங்களை போல நல்லவர்கள் யாரும் இல்லை. இருந்தாலும் அந்த சகிப்புத்தன்மை உங்களுக்கு இறைவனே கொடுத்த பெரிய பாக்கியஸ்தானம். ஒரே ஒரு பாக்கியம் என்றால் சகிப்புத்தன்மை, எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடு. எனக்கு பரவாயில்ல, நீங்கள் கீழே போட்டாலும் பரவாயில்ல, மேலே உட்காந்தாலும் பரவாயில்ல, என்றும் ஒரு நிலைமை என்று சொல்கிற மாதிரி நீங்கள் எதையும் பெருச பொருட்டாக எடுத்துக்க மாட்டீங்க. பற்றற்ற வாழ்க்கை இறைவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் அந்த மிதுன ராசியில் தான் திருவாதிரை நட்சத்திரத்தை தான் குறிக்கும். அந்த சூரிய பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல மேஷத்தில் உச்சம் பெற்று அந்த இருக்கின்ற 30 நாட்களும் உங்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி. புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க. இதுவரை இல்லாமல் சைடில் ஒரு பிஸ்னஸ் தொடங்கி பெரிய அளவில் நம்ம சாதிக்கின்ற நாட்களாக இந்த நாட்கள் அமைய தான் போகுது. மனிதன் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய நாட்களில் இது முதல் நாள். திடீர் திருமண ஏற்பாடு, ப்ரொமோஷன் இல்லாதவங்களுக்கெல்லாம் இது ஒரு ப்ரொமோஷன் பெறக்கூடிய காலம் சுவாமி. அரசு உத்தியோகத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு இந்த நாள் ஒரு புதிய நாட்களாக அமையும். எக்ஸாமில் நாங்கள் எழுதிட்டோம் ஐயா, நான் எக்ஸாம் எழுதிட்டேன், மாணவர்களுக்காகட்டும், மிதுனராசி மாணவர்களாகட்டும், அவங்க பெற்றவங்க பெற்ற மாணவர்களாகட்டும், குழந்தை செல்வங்களாகட்டும், எல்லாருக்கும் இது ஒரு பெரிய வெற்றி வெற்றி. அவங்க எழுதுனாங்கன்னா, எக்ஸாம் எழுதுனாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம். அவங்களை கண்டு நீங்கள் கவலைப்படணும் அவசியமே இல்லை. இது ஒரு பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய நாட்கள் ஐயா. இதுவரை இல்லாதிருந்த லக்ஷ்மி கடாட்சம், முக்கியமாக சொல்லப்போனால் லக்ஷ்மி கடாட்சம் 5ஆம் இடத்தை நேரடியாக பார்க்குறாங்க ஐயா. அந்த பார்வை உச்சம் பெறக்கூடிய பார்வையை அதுக்கான பலாபலனே அதிகம் ஐயா. அதாவது ஆண்டு கிரகங்களை விட இந்த மாத கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலம் அதை விட அதிகமாக கொடுக்குதான்.
நான் நிறைய அதில் பார்த்துருக்கேன். ஒரு மனுஷன் ஆண்டு கிரகங்கள் பொறுமையாக கொடுக்கும், அந்த ஆண்டு முழுவதும் கொடுக்கணும் அல்லவா? இவங்க வந்து திறந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படியே மேட்டூர் டேமை ஒரே நேரத்தில் மொத்தமாக தந்துட்டு மூட்டு போயிடுவாங்க. தண்ணி அண்டு கொள்ளாது. என்னென்ன தேவைகள் நாம் பூர்த்தி பண்ணுவோம் இந்த நேரத்தில் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிட்டு நம்ம நின்றுடணும். திடீர் பணவரவு என்று சொல்கிறோம் இல்லை, இது வரைக்கும் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு ஒரு பெரிய குழந்தை பேர், அது பெரிய அதிர்ஷ்டங்க. அதெல்லாம் பெரிய சந்தோஷம். செல்வங்களை விட இது அதிகப்படியான செல்வங்கள். திடீர் திருமணம், ரொம்ப நாளான செவ்வாய் தோஷத்தில் இருக்குங்க, நாகதோஷத்தில் இருக்குது, எனக்கு எந்த திருமணமும் நடக்கலை, கைகூடி வராமல் நிற்குது பாருங்க. இந்த முறை திருமண தடையை உடைத்து திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் போவார் இந்த பகவான். ஏன்னா குருவோடு சேர்ந்த அந்த சூரிய பகவான் சேர்க்கை பெறும்பொழுது உங்களை லக்ஷ்மி கடாட்சம் 5 இடம் சொல்லக்கூடிய இடத்துக்கு விழுது, பார்வை பதியுது. இது வரைக்கும் காதல் திருமணம் நம்ம ஏற்படாமல் இருந்தால் அந்த காதல் திருமணம் கைகூடக்கூடிய நாட்களாக வருதுங்க. தூக்கி போடுங்க எல்லா விஷயத்துலேருந்து இனிமேல் வெற்றிங்க, விடுங்க. மன நிறைவோடு ஐயா ப்ளஸ்ஸு ப்ளஸ் ஆர் மைனஸ் கண்டிப்பாக இருக்கும், அதை மூலம் தெரிஞ்சுங்க. நாம் வரவு மட்டும் வந்துட்டால் மட்டும் போதும், செலவீனங்களும் செய்யணும். ஒரு மனிதன் சேர்த்து வைத்தால் மட்டும் போதாது, அதை செலவீனம் செய்ய கற்றுக்கணும். அவன் தான் நல்ல ஒரு புண்ணியவான். அதை இறைப்பணியோடு சேர்ந்து செயல்படுங்க. கண்டிப்பாக நல் மனதாக நம்மளுக்கு கிடைக்கும். நாம் செய்கின்ற வேலையில் ஒரு அற்புதங்கள் கிடைக்கும். மனசுக்கு தேவையான அளவுக்கு நம்மளுக்கு சந்தோஷம் கொடுக்கும். ஐயா ஏன் நல்லதுக்கு நாம் செலவு விட்டால் நாம் ஒன்றும் கஷ்டப்பட மாட்டோம். நாம் தொலைத்து விட்டால் அந்த பொருளுக்கு ஈடு இல்லாமல் போய்விடும். அதுக்காக அதை பற்றியே நோக்கிற மாதிரி இருக்கும். நாம் இறைவனுக்கு செய்தால் இறைவத்தை எந்த நேரமும் அதை பார்த்துக்கினே இருக்கலாம். நம்ம இறைப்பற்றோடு நாம் செல்வங்கள் அதிகமாக கொடுத்தாலும் ஏழைகளுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கும் பொழுது, இல்லாதவருக்கு கல்வி நம்ம கொடுக்கின்ற பாடங்கள் அவங்களுக்கு கல்வி செலவுகள் செய்யும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு பெரிய முன்னேற்றத்தை இறைவனே கொடுப்பார். ஐயா இல்லாதவருக்கு ஒரு வேலை கல்விக்கு அவங்களுக்கு செலவுகளை ஏற்றுக்கொள்ளலாம். அவங்க படிப்பு செலவுக்கு ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஐயா பெரிய லெவலில் வரப்போகிறீங்க மிதுனராசிக்காரங்க, இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய பாதை. பெரிய வருஷம் இந்த குரோதி வருடமே உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். நான் ஆண்டை பற்றியே சொல்லலை, இருந்தாலும் இது ஒரு பெரிய முன்னேற்றமாக இருக்கட்டும். நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு முதல் நடி என்று சொல்கிறோம் இல்லை, அந்த முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி தான் உங்களுக்கு. லாபஸ்தானம் வலுக்கின்றதே ஒரே வார்த்தை சொல்லலாம். 11ஆம் இடம் வலுக்கும் பொழுது உங்களுக்கு செல்வங்கள் புழிஞ்சிருக்குங்க. என்னென்ன தேவைக்குதோ எல்லாத்தையும் சேர்த்து செய்யலாம். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா? பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் மூத்த சகோதரிகள் என்று சொல்லக்கூடிய தன்மையில் இருந்தவங்க யாராவது இருந்தால் அவங்களாம் நம்மளுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டாங்க. அவங்களால் நம்மளுக்கு செல்வங்கள் சேரப்போகுது. 11ஆம் இடம் என்பது மூத்த மூத்த சகோதரி சொல்லும், நம்ம தந்தையாருடைய பெரியவங்களை பற்றி சொல்லணும், அந்த மூதாதையர்களை பற்றி சொல்லும். அவங்களுக்கு ஏதேனும் இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து விலகக்கூடிய காலம், நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம் இந்த காலம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஐயா நம்ம மூத்த சகோதரிகளுக்கு உடல் உபாதைகள் எதனா இருந்திருந்தால் அந்த பிணிகள் விட்டு வெளியே போகிற போகிறாங்க, அந்த தொந்தரவுலேருந்து விலகி வரப்போகிறாங்க சுவாமி. பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. முக்கியமாக காலம் காலமாக நாம் சென்றிருந்த, அதாவது மூதாதையர் சொத்துக்கள் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது தீர்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகிறது. கண்டிப்பாக அதை ஃபைலில் போடுவாங்க. பிரச்சனையிலிருந்து நாம் வெளியே வரப்போகிறோம் சாமி. செல்வங்கள் சேரத்துக்கும் நம்ம புத்திரபாகியம் கிட்டுவதற்கும் பெரிய முன்னேற்ற பாதை அழைத்து செல்லக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இந்த சித்திரை 1லேருந்து நம்ம வைகாசி 1ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு எந்த தொந்தரவு கிடையாது. இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளலாம். மிதுனராசி இனிமேல் வெற்றி தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. எல்லாருமே ஒளிரப் போகிறாங்க. மிருகசீரசம் ஆகட்டும், திருவாதிரை ஆகட்டும், புனர்பூசம் ஆகட்டும். ஏன்னா அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை ஒன்றும் பிடியாமல் இருக்காங்க. அவங்களும் பிரச்சனையிலேருந்து அவங்களும் வெளியே வந்துடுவாங்க. இனிமேல் கடன் தொல்லையிலும் வெளியே வரக்கூடிய காலம், பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் இந்த வருது சுவாமி. மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீ நாராயணி என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.